நம்மை நேசிக்கும் தேவன் தம்முடனே நடந்து தம்மை விசுவாசிக்கும் மனிதர்களை நண்பர்களாக கொள்கிறார். அந்த வகையில் Abraham தேவனுடைய விசேஷமான நண்பர். திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்பதே Abraham என்ற பெயரின் அர்த்தம். ஆரம்பத்தில் அவருக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டாலும் விசுவாசத்தினால் வாழும் அனைவரும் Abraham இன் குடும்பத்தார் என வேதாகமம் கூறுகிறது. Abraham கல்தேயரின் ஊர் என்னும் பட்டணத்தில் வாழ்ந்தார். அங்குள்ள மக்கள் சந்திரனை தேவனாக கருதி வழிபட்டார்கள். ஆனால் Abraham உண்மையான தேவனை அறிந்து அவரையே தொழுதார். தேவனுக்கு பிரியமானவராக இவர் வாழ்ந்தார். ஒருநாள் தேவன் அவரை நோக்கி, நீ உன் நாட்டையும் குடியிருப்பையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்குப் போ என்று சொன்னார். பயணம் மிகவும் கடினமானது. அப்போது நம்மிடம் உள்ள வாகனங்களும் சாலைகளும் அன்றிருந்ததில்லை. இருந்தாலும் Abraham கீழ்ப்படிந்தார். அவருடன் மனைவி சாராள், தந்தை, உறவினர் லோத் மற்றும் அவர்களுடைய கால்நடைகளும் அந்த பயணத்தில் சேர்ந்தார்கள். பல நாட்கள் பயணித்தபின் ஹரான் என்ற இடத்தில் வந்தடைந்தனர். அங்கு Abraham இன் தந்தை மரித்தார். பிறகு தேவன் காட்டிய தேசத்திற்கு அவர்கள் சென்றடைந்தார்கள். தேவன் Abraham உக்கும் சாராளுக்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதியை கொடுத்தார். உனக்கு பிள்ளை பிறக்கும், உன் சந்ததியால் உலகம் ஆசிர்வதிக்கப்படும் என்று. நாட்கள் கடந்தன. ஒருநாள் மூன்று தூதர்கள் Abraham ஐ சந்தித்து சாராளுக்கு ஒரு குமாரன் பிறக்கும் என அறிவித்தார்கள். சாராள் தன்னை பற்றிய விஷயம் என்று கேட்டு ஆச்சரியத்திலும் நம்பிக்கையின்மையிலும் கூடாரத்தினுள் இருந்து நகைத்தாள். சாராளின் நகைப்பு சந்தேகத்தினாலா அல்லது மகிழ்ச்சியின் ஆரம்பமா? தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் உண்மையிலேயே நிறைவேறுமா? இதற்கான பதில் இன்னும் வரவேண்டும். Abraham இன் வாழ்க்கையில் தேவன் எவ்வாறு தமது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார் என்பதை அறிந்து கொள்ள பார்ட் இரண்டு ஐ தவறவிடாமல் பாருங்கள். இப்படிப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்த கதைகளை தொடர்ந்து பார்க்க TruPathTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.